திருச்சிற்றம்பலம். குருபாதன் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. 2024 நாடாளுமன்ற தேர்தல் குறித்து நாம் விவாதித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நம்முடைய இந்திய தேசிய சர்க்கார், இதனுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், ராஜ்நாத் ராம்சிங் என்பது அவருடைய முழு பெயர். மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டராக மிக அருமையாக நம்முடைய நாட்டை வழிநடத்தி நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்பு துறையிலே பல்வேறு சீரான உயர்ந்த நடவடிக்கைகளை எடுத்து இன்றைக்கு உலக அளவிலே இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக, வல்லரசுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகள் கூட இந்தியாவை உற்று கவனிக்கத்தக்க அளவிலே வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ராஜ்நாத் சிங் அவர் காரணம். அவர் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ தொகுதியிலே இப்பொழுது மீண்டும் போட்டியிடுகிறார். ஏற்கனவே அவர் இதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முன்பு முதலமைச்சராக இருந்தவர். மூன்றாவது முறையாக இந்த லக்னோ தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அவர் மிதுன லக்கணம். மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் ராம்சிங். இவர் மிதுன லக்கணம். லக்கணத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இரண்டாம் இடத்திலே இருப்பதை பார்க்க முடிகிறது. கேது, சுக்கிரன் மூன்றாவது ஸ்தானத்திலே, சனி பகவானும் சந்திரனும் நான்காவது ஸ்தானத்திலே, குரு அங்கிருந்து நேராக 10வது ஸ்தானத்திலிருந்து சந்திரனுக்கு 7வது இடத்துல அருமையான முறையிலே அங்கே கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ராகு 9ல் இருக்கிறார். மிகவும் சிறப்பான ஒரு ஜாதகம் பார்த்துக்கிட்டுங்க. இவருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான முறையில் இப்போ கன்னி ராசிக்கு 6வது ஸ்தானத்தில் சனி பகவான் செல்வதும், குரு பெயர்ச்சி 9வது ஸ்தானத்திற்கு மிக சாதகமான சூழ்நிலை உலவுவதும் இவருக்கு மேலும் பலம் வாய்ந்த அமைப்பை கொடுத்திருக்கிறது. இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்கணாதிபதி, அதாவது லக்கணாதிபதியும் ராசிநாதன் ரெண்டு பேருமே புதன் தான். அறிவன், அறிவாளி, சொல்லுக்கு புதன், ராஜதந்திரத்துக்கு புதன். அந்த புதனுடைய ஆதிக்கம் அதிகமும் உடைய ஒரு ஜாதகமாக இவருடைய ஜாதகம் இருக்கிறது. இவருடைய அரசியல், இவருடைய பேச்சை கேட்டிங்கன்னா ரொம்ப தேசிய உணர்வும் ரொம்ப ஒரு அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கின்ற அக்கறையான விஷயங்களை பேசுவார். எதிர்மறை விமர்சனங்கள் மற்றவர்கள் எந்த எதிர்மறை விமர்சனம் கொடுத்தாலும் அதற்கு சரியான பதிலை கொடுத்து சரி செய்வார். அதே சமயத்தில் அந்த எதிர்மறை விமர்சனம் செய்தவர்களை வந்து மனம் புண்படுத்தாமல் சரி பண்ணுவார். எதிர்மறை விமர்சனம் பேசினவங்களை பதிலுக்கு தாக்கி பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த அவங்க சொன்ன விமர்சனத்துக்கு மட்டும் மிகச்சரியாக தெளிவாக நிதானமாக பதில் சொல்வார். அது இவருடைய சாமர்த்தியம். அதற்கு காரணம் இந்த புதன், அதுவும் வாக்கில் புதன். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாவது இடத்துல புதன் இருந்தால் மிகச்சிறப்பு பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனிப்பட்ட முறையில் ஆட்சி உச்சம் இது போக அந்தந்த கிரகங்களுக்குன்னு சில பொருத்தமான வீடுகள் இருக்குது. இப்போ 2ல் புதன் இருப்பது சிறப்பு, 5ல் புதன் இருப்பது சிறப்பு, 9ல் குரு இருப்பது சிறப்பு பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி சனி பகவானும் செவ்வாயும் 11ல் இருந்தால் மிகச்சிறப்பு, சூரியன் 10ல் இருந்தால் மிகச்சிறப்பு, இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அதேமாதிரி சுக்கிரன் 5ல் இருந்தால் மிகச்சிறப்பு. இப்போ இவருடைய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் அதிபதி செவ்வாய் வந்து லக்கணத்தில் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். 3 கூடையவன் மிக பலமாக லக்கணத்தில் இருக்கிறார். இந்த செவ்வாய் வந்து இவருக்கு பலம் குறைந்து விட்டார், தோஷம் அடைஞ்சிருக்கிறார். அதனால் என்னென்னா எதிர்ப்புகளை எல்லாம் வெல்லுகின்ற ஆற்றல் இவருக்கு இருக்கிறது. அடுத்து 3ல் கேது, 9ல் ராகு. இந்த மூன்றாவது இடத்துல 3, 6, 11ல் ராகு கேதுக்கள் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டம். அதுவும் மூன்றாம் இடம் ரொம்ப அற்புதமான இடம் பார்த்துக்கிடுங்க. அதில் சுக்கிரனோடு சேர்ந்து மிகச்சிறப்பாக இங்கே இருக்கிறார். அதாவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தன்மை. அப்புறம் சந்திரனுக்கு 7ல் குரு இருந்து கஜகேசரி யோகம், கஜகேசரி யோகம் மிக, அதுவும் வியாழன் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். 7, 10 கூடியவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். அது மிகச்சிறப்பு. இப்படி பல வகையில் பார்த்திங்கன்னா அதுமாதிரி 5 குடையவர் 3ல் இருக்கிறார், 3 குடையவர் லக்கணத்தில் இருக்கிறார். இந்த 3, 5 இந்த வீடுகள் வந்து என்னென்னா ஒரு அதிகாரமுள்ள பதவியை தரும். லக்கணாதிபதியும் மிக பலமாக ரெண்டாவது ஸ்தானத்தில், அதாவது புதனுக்கு ரெண்டாவது ஸ்தானம் மிகச்சிறந்த ஸ்தானம், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்படி அற்புதமான ஜாதகமாக இவருடைய ஜாதகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நம்முடைய பிரதமர், பாரத பிரதமருக்கு மிகவும் மிகவும் நட்பு ரீதியாக அதிகமான நண்பர், அதிகமான முறையில் எந்த ஒரு பிரச்சனையையும் பிரதமர் வந்து ஆலோசிக்கணும்னா இவரிடத்திலும் அமித்ஷாவிடத்திலும் தான் ஆலோசித்து இவங்களுடைய வழிகாட்டுதல் வந்து பிரதமருக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாகவும் ஆலோசனையாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு ராஜ்நாத் சிங் ஒரு பெரிய தேசபக்தியோடு பொறுப்புணர்ச்சியோடு என்ன செய்கிறார், அந்த பதவியை கையாளுகிறார். அவருடைய உரைகள் அதேமாதிரி ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். பல்வேறு ஆலயங்களிலே சென்று பயபக்தியாக இறைவனை தரிசனம் செய்து மகிழ்வார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் இவருடைய ஜாதகம். சிறப்பான நல்ல குணங்கள் உடையவர். ஆமாம், அவர் வந்து ஏற்கனவே அரசியலில் மிக மிக அனுபவம் பெற்றவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவர் வந்து முதலமைச்சராக இருந்து அதற்கு பிறகு மத்திய அமைச்சரவையிலே பல்வேறு பொறுப்புகளில் இப்போது வந்திருக்கிறார். மிகச் சிறப்பான ஜாதகம் இவருடைய ஜாதகம். நன்றி, வணக்கம்.